தெளிவு நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் விசேட நேரலையினூடாக காத்தான்குடி மொஹிதீன் மெத்தை பெரிய ஜும்மா பள்ளிவாயிலிருந்து நேரலையாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை. உங்களுக்கு தெரியும், 15ஆம் தேதி தொடக்கம் 21ஆம் தேதி வரை உள்ளூராட்சி வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டு பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்கள் காத்தான்குடி நகர சபையினால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் 15ஆம் தேதியாகிய இன்று ஆரம்ப நிகழ்வும் அதே போன்று நடமாடும் சேவைகள் தினமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று 16ஆம் தேதி சுற்றாடல் மற்றும் மரநடுகை தினம், 17ஆம் தேதி சுகாதாரம் மற்றும் ஆரோக்கிய தினம், 18ஆம் தேதி வருமான மேம்பாட்டு தினம், 19ஆம் தேதி இலக்கியம், கல்வி மற்றும் நூலக மேம்பாட்டு தினம், 20ஆம் தேதி பொதுமக்கள் பயன்பாடு தினம், அதே போல விளையாட்டு தினமும் இருக்கிறது. அதே போன்று 21ஆம் தேதி சான்றிதழ் வழங்குகின்ற மற்றும் இறுதி நிகழ்வுகள் இடம்பெற இருக்கிறது. ஜனாதிபதி செயலகத்தினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம், அதே போன்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினுடைய ஆலோசனையின் கீழ் இடம்பெறுகின்ற இந்த மறுமலர்ச்சி நகரம் வளமான நாடும் அழகான வாழ்க்கையும் என்கின்ற துணைப்பொருளிலான இந்த நிகழ்வில் முதல் கட்ட நிகழ்வாக இன்றைய தினம் காத்தான்குடி நகர சபையினால் நடமாடும் சேவை காத்தான்குடி மொஹிதீன் மெத்தை பெரிய ஜும்மா பள்ளி வாயிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று காலை ஆரம்பமான இந்த நிகழ்வானது 9 மணிக்கு ஆரம்பமாகிய இந்த நிகழ்வு 1 மணி வரையும் இந்த பள்ளி வாயிலே இடம்பெற இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய நிகழ்வுகளிலே மக்களுக்கு வழங்கப்படுகின்ற சேவைகளாக பொதுமக்கள் முறைப்பாடுகள் கோரிக்கைகளை கையேற்கின்ற அது தொடர்பாக தவிசாளரினால் நேரடியாக பார்வையிட்டு உடனடி தீர்வுகள் வழங்கப்பட இருக்கிறது. அதேபோன்று கட்டடங்களுக்கான விண்ணப்பங்கள் கையேற்கின்றது. அதேபோன்று ஆதன வரி செலுத்துதல், ஆதன வரி பெயர் மாற்றம் செய்யலாம். அதேபோன்று நடப்பாண்டுகளுக்குரிய வரிகளும் விசேட சலுகைகளும் வழங்கப்பட இருக்கிறது. அதே போன்று மின்விளக்கு கோரிக்கைகளுக்கு உடனடி தீர்வு வழங்கப்படும். அதே போல வீதி சிதைவுகளை சீர் செய்தல், வீதி துப்புரவு, வடிகான் துப்புரவு, பிரதேச செயலகத்தினால் வழங்கப்படுகின்ற பொதுமக்கள் சேவைகள் முகாம் இருக்கிறது. அதே போன்று ஆதார வைத்தியசாலையினால் வழங்கப்படும் வைத்திய முகாம் இருக்கிறது. அதே போல இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெறுகிறது. அதே போன்று தாய் சேய் நலன் மருத்துவ முகாம், இலவச பல் வைத்திய முகாம், ஆரோக்கிய உணவு முகாம், கால்நடை வைத்திய முகாம், நீர் வழங்கல் தொடர்பான பொதுமக்கள் சேவைகள் முகாம், ஆயுர்வேத வைத்திய முகாம் என்று இத்தனை மக்களுக்கான சேவைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய தினம் மதியம் 1 மணி வரை இந்த நடமாடும் சேவை காத்தான்குடி மொஹிதீன் மெத்தை பெரிய ஜும்மா பள்ளிவாயிலே காத்தான்குடி நகரத்தினுடைய சேவையிலே அதிகளவான காத்தான்குடியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற முடியும். அதே போன்று ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மேசைகள் போடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மேசைகள் போடப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் வந்து உங்களுக்கு தேவையான சேவைகளை இலகுவாக இங்கு பெற முடியும். காத்தான்குடி நகர சபையினுடைய உத்தியோகத்தர்கள், அதே போன்று பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள் இந்த நடமாடும் சேவையிலே பங்கெடுத்திருக்கின்றார்கள். எனவே அதன் அடிப்படையிலே ஏராளமான பொதுமக்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பயன்பெறுகின்றதை எம்மால் அவதானிக்க கூட இருக்கிறது. இதனுடைய அங்குரார்ப்பண நிகழ்வு சற்று முன்னர் நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. அந்த நிகழ்விலே மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி MLM Hizbullah அவர்கள், அதே போன்று உள்ளூராட்சி மன்றத்தினுடைய கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmi SLS அவர்கள், அதே போல காத்தான்குடி பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளர் திருமதி நிஹாரா மௌஜூத் SLS அவர்கள், அதே போல மட்டக்களப்பு மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் திருமதி MRF Rifka Safeen SLS அவர்கள், அதே போன்று காத்தான்குடி நகர சபையினுடைய கௌரவ துணை நகர முதல்வர் உள்ளிட்ட நகர சபை உறுப்பினர்கள், அதே போன்று காத்தான்குடியில் உள்ள முக்கிய நிறுவனங்களுடைய அதிகாரிகள் எல்லாம் இந்த ஆரம்ப நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வினோடு நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான சேவைகளை இலகுவாக இன்றைய தினம் 1 மணி வரை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. எனவே இந்த நிகழ்வினூடாக ஏராளமான சேவைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காத்தான்குடி நகர சபையிலே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகள், அதே போன்று காத்தான்குடி பிரதேச செயலகத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சேவைகள், அதே போன்று வைத்திய முகாம், பற்சிகிச்சை, இலவசமான பற்சிகிச்சை முகாம், அதே போன்று கண் சிகிச்சைகள், அதே போன்று சுகாதார பணிமனையினுடைய சேவைகள், தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பினுடைய சேவைகள், வைத்திய ஆலோசனைகள் என்று ஏராளமான நிகழ்வுகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் குறிப்பாக ஆயுர்வேத வைத்திய முகாமும் இங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தினுடைய காத்தான்குடி கிளையினுடைய ஆலோசனைகள் மற்றும் அவர்களுடைய சேவைகளும் இந்த வைத்திய முகாமிலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல இலவச ஆயுர்வேத நடமாடும் வைத்திய முகாமும் இந்த பள்ளிவாசலிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயுர்வேத வைத்தியம் தொடர்பான ஆலோசனைகளையும் அது போன்ற அதற்கான சிகிச்சைகளையும் நீங்கள் பெறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இதனை மஞ்சந்தொடுவாய் யுனானி ஆயுர்வேத ஆராய்ச்சி வைத்தியசாலையினர் இந்த வைத்திய நடமாடும் சேவையினை காத்தான்குடி மொஹிதீன் மெத்தை பெரிய ஜும்மா பள்ளிவாயிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று காத்தான்குடியில் உள்ள பிரபலமான கண் பரிசோதனை நிலையமான ஏசியன் ஆப்டிகல் நிறுவனம் அவர்களும் அவர்களுடைய சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக 1 மணி வரை நடைபெறுகின்ற இந்த வைத்திய முகாமிலே பல்வேறு சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இன்றைய தினம் பல்வேறு சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
மறுமலர்ச்சி நகரம் உள்ளூராட்சி வாரம் 2025 என்கின்ற துணைப்பொருளிலே காத்தான்குடி நகர சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த உள்ளூராட்சி வார நிகழ்விலே முதல் நாள் நிகழ்வாக இந்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பொதுவாக இன்றைய தினத்திலே நடமாடும் சேவையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களுடைய முறைப்பாடுகள், கோரிக்கைகளை காத்தான்குடி தவிசாளரிடத்திலே நேரடியாக கையளிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் அதற்கான தீர்வுகளை பெறக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கிறது. அதே போன்று கட்டடங்களுக்கான விண்ணப்பங்களை கையளிக்க முடியும். அதே போன்று ஆதன வரி செலுத்துதல், ஆதன வரி பெயர் மாற்றம் செய்கின்ற சேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல நடப்பாண்டுக்குரிய வரிகளை செலுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. விசேட சலுகைகளும் வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல உங்களுடைய பிரதேசங்களிலே மின் விளக்குகள் இல்லாவிட்டால் அல்லது மின் விளக்குகள் பழுதடைந்திருந்தால் அது தொடர்பான கோரிக்கைகளையும் நீங்கள் இங்கே வழங்க முடியும். அதே போல உங்களுடைய வீதிகளுடைய சிதைவுகளை சீர் செய்கின்ற வேலைகள், அதே போன்று வீதி துப்புரவு, அதே போல வடிகான் துப்புரவு உள்ளிட்ட உங்களுடைய புகார்களையும் நீங்கள் இன்றைய தினம் இங்கே கையளிக்க முடியும். அதே போல காத்தான்குடி பிரதேச செயலகத்தினால் வழங்கப்படுகின்ற பொதுமக்கள் சேவைகள் முகாமும் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையினால் வழங்கப்படுகின்ற வைத்திய முகாமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இலவச கண் பரிசோதனை முகாமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏசியன் ஆப்டிகல் முகாம் நடைபெறுகிறது. அதே போல இலவச பல் வைத்திய முகாமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல ஆரோக்கிய உணவு முகாம், கால்நடை வைத்திய முகாம், நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினுடைய பொதுமக்கள் சேவைகள் முகாம், அதே போல ஆயுர்வேத வைத்திய முகாம் என்று ஏராளமான மக்கள் சேவை முகாம்கள் இந்த பள்ளி வாயிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று பிற்பகல் 1 மணி வரை இந்த நிகழ்வுகள் அனைத்தும் இடம்பெற இருக்கிறது. எனவே இதில் கலந்து பயன்பெறக்கூடிய பொதுமக்கள் விரைவாக வந்து உங்களுக்கு தேவையான சேவைகளை நீங்கள் இன்றைய தினம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். காத்தான்குடி நகர சபையினுடைய ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உள்ளூராட்சி வாரம் 2025 மறுமலர்ச்சி நகரம் என்கின்ற துணைப்பொருளே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வளமான நாடும் அழகான வாழ்க்கையும் என்கின்ற துணைப்பொருளே ஜனாதிபதி செயலகத்தினால் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம், அதே போன்ற பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சனுடைய ஆலோசனைக்கு அமைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வைத்திய முகாமிலே நீங்களும் கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையான பயன்களை பெற முடியும். குறிப்பாக நீங்கள் காத்தான்குடி நகர சபையிலே நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற முகாம்கள், சேவைகள், அதே போன்று செயலகத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற வைத்திய முகாம்கள் ஆகியவற்றை நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரிவும் இங்கு பிரிவினுடைய ஆலோசனை முகாமும் இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சமூக சேவைகள் திணைக்களம், அதே போன்று போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய ஆலோசனை முகாமும் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. போலீஸ் உத்தியோகத்தர்களிடத்திலும் நீங்கள் உங்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு பல்வேறு முகாம்களோடு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம், இந்த பிற்பகல் 1 மணி வரை இந்த முகாம் நடைபெற இருக்கிறது. எனவே அன்பான காத்தான்குடி வாழ் பொதுமக்களை அன்போடு அழைக்கின்றார்கள். காத்தான்குடி நகர சபையினர் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். இதே நேரம் இணைந்திருந்த அத்தனை தெளிவு ஊடகத்தினுடைய நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு காத்தான்குடி மொஹிதீன் மெத்தி பெரிய ஜுமா பள்ளிவாயிலிருந்து எங்களுடைய பணிப்பாளர் ரோஸ் நோஃபர் அவர்களோடு நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.